சின்னக்கானல் பூமி பிரச்சனையில் மூவாற்றுப்புழை MLA Matthew குழல்நாடனுக்கு எதிராக FIR பதிவு செய்யப்பட்டுள்ளது. விஜிலன்ஸ் யூனிட் தான் FIR பதிவு செய்தது. மொத்தமாக 21 குற்றவாளிகள் வழக்கில் உள்ளனர். குழல்நாடன் 16வது குற்றவாளி. 2012 தேவிகுளம் தாசில்தாராக இருந்த ஷாஜி தான் முதல் குற்றவாளியாக உள்ளார். சின்னக்கானல் பூமி பிரச்சனையில் மாத்தியூ குழல்நாடன் MLA-வுக்கு எதிராக இடுக்கி விஜிலன்ஸ் FIR பதிவு செய்தது. பூமியில் உள்ள பிரச்சனைகள் தெரிந்தும் பூமி வாங்கியதாக FIR-இல் கூறப்பட்டுள்ளது. வழக்கில் 16வது குற்றவாளிதான் குழல்நாடன். மொத்தமாக 21 குற்றவாளிகள் வழக்கில் உள்ளனர். FIR Muvattupuzha vigilance நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்டது. 2012இல் தேவிகுளம் தாசில்தாராக இருந்த ஷாஜி முதல் குற்றவாளி. பத்திரத்தில் விலை குறைத்து பூமி ரெஜிஸ்ட்ரேஷன் நடத்தியதாக CPM Ernakulam மாவட்ட செயலாளர் கொடுத்த புகாரில் இந்த பூமியில் பரிசோதனை நடத்தி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. இந்த பூமியில் பிரச்சனைகள் நடந்தது தனக்கு தெரியாது என்று குழல்நாடன் தெரிவித்துள்ளார். சரியாக பத்திரத்தை பரிசோதித்த பின்புதான் தான் பணம் கொடுத்து பூமி வாங்கியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கான சான்றுகள் தன்னுடைய கையில் உள்ளதாகவும் குழல்நாடன் தெரிவித்துள்ளார். News desk, MEDIANET.